எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி வழிபாடு அதுதான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே தயாராகிடுச்சு. ஏன்னா விடியற் காலையில் நம்ம பிள்ளையார் அழைச்சி வழிபடுறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக அதிகாலை ஒரு 3:30 மணிக்கே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு துளசி மாடெலாம் ரெடி பண்ணி பூஜையில் சாமி படத்துக்கெல்லாம் பூ போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை செய்ய போகிறேன். விநாயகர் சதுர்த்தினாவே ஒரு ஸ்பெஷல் தான். நிறைய பதார்த்தங்கள் வந்து செய்யணும். நாம் வந்து செய்ய முடிஞ்சால் செய்யலாம், இல்லாட்டினா நம்ம வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்றதுக்காக பதட்டமாக செய்யக்கூடாது. ஒரே ஒரு ஸ்வீட்டுனா கூட அது மனசுக்கு நிறைவாக வந்து பண்ணணும். நம்ம வீட்டில் மாவு ரெடி பண்ணாலும் சரி, கடையில் ரெடி பண்ணாலும் சரி, முதல்ல நம்ம ஜலிச்சுக்கணும். இன்றைக்கி நான் கடை மாவு தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை வந்து ஜலிச்சிக்கும் போது ஒரே ஈவனாக மாவு கிடைக்கும். அதில் ஏதாவது தூசு இருந்தால் கூட நம்ம ஜலிக்கும் போது அது வந்து வெளியில் வந்துடும். இப்போ நல்லா வந்து ஜலிச்சாச்சு. இப்போ வந்து சூடாக இருக்கிற கொதிக்கிற தண்ணியை வச்சு தான் இந்த கொழுக்கட்டைக்கான மாவு வந்து நான் வந்து பிசைய போகிறேன். மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி பூர்ணம் செய்கிறதுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் வந்து துருவின வெல்லம் வந்து இனிப்புக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். வேர்க்கடலை, எள், ஏலக்காவும் எடுத்து வச்சுருக்கேங்க. ஏலக்காய் வந்து நம்ம பொடி பண்ண அந்த ஏலக்காவும் சேர்த்திக்கலாம். நான் வந்து தட்டி தான் வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் எள்ளையும் வந்து பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த பூர்ணத்தோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலையும் எள்ளும் தான் இருக்குது. நம்ம இதை கருக விடாமல் பொன்னிறமாக வறுக்கணும். கொஞ்சம் கருக விட்டாலும் அந்த பூர்ணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கசப்பு டேஸ்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம பொன்னிறமாக பார்த்து வந்து பக்குவமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு கப்பு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா கூட போதும். வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து கரைச்சிக்கலாங்க. நான் வந்து வெல்லத்தை கரைச்சி ஃபில்டர் பண்ணிட்டு தான் வந்து சேர்த்துட்டு பூர்ணம் செய்ய போகிறேன். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதே பாத்திரத்தை சுத்தப்படுத்தி வச்சுருக்கேங்க. இப்போ அந்த வடிகட்டின வெல்லம் தண்ணி நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலை, எள்ளு இதெல்லாம் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஏலக்காய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணோமா சூப்பரான ஒரு பூர்ணம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு மேல் மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜலிச்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டை மாவில் 2 ஸ்பூன் நெய் போட்டுட்டு ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நெய் போட்டு மாவு பிசைக்குள்ளே இன்னும் நல்லா கொழுக்கட்டை மாவு சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ சுடுதண்ணி சூடாக இருக்கிற தண்ணியை ஊற்றி நம்ம மாவு பிசைய போகிறோம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால நம்ம வெறும் கையால் மாவு பிசைய முடியாது. அதனால் இது வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கரண்டியோ வச்சு நம்ம மாவு கிளறி விட்டுக்கலாம். எடுத்த உடனே நம்ம எல்லா தண்ணியும் ஊற்றி பிசையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவு பிசைஞ்சிக்கலாங்க. மாவு நல்லா ஆனதுக்கப்புறம் கையிலே வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதில் வந்து கடைசியாக 2 ஸ்பூன் நெய் போட்டுட்டு நம்ம சப்பாத்தி மாவு திரட்டி பிசையும்ல, அது மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கிறேன்.
இப்போ வந்து கொழுக்கட்டை நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைம் மாவு எடுக்கும் போது நம்ம வந்து மூடி வச்சு பயன்படுத்துறது நல்லாயிருக்கும். மாவு வந்து காயாமல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு சின்னதாக வந்து உருண்டை எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி கையிலேயே வந்து கூட பண்ணலாம், இல்லை மோல்டு வச்சு கூட நம்ம பண்ணலாம்.
கையில் வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரி செய்ய போகிறேன் இப்போ நான்.
கொழுக்கட்டை மாவு வந்து நம்ம திரட்டுக்குள்ளே கையில் வந்து நெய் போட்டுக்கணும். அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். உள்ளே பூர்ணம் வச்சதுக்கு அப்புறமா அந்த ஓரங்களை வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இது அப்படியே கூட நம்ம வச்சுக்கலாம். கையில் வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ் கூட செய்யக்குள்ள பிடி கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். நம்ம எந்த வடிவத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இதையே வந்து நம்ம உருண்டையாகவும் வந்து செய்யலாம். மோதகம் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து எல்லா கொழுக்கட்டையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி எங்களுக்கு பிடிச்ச வடிவத்தில் நான் கொழுக்கட்டை செஞ்சு ரெடியாக வச்சுருக்கேன். இது எல்லாமே இட்லி தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்த உடனே நம்ம கொழுக்கட்டையை வேக வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேகட்டும். இப்போ அதுக்குள்ளே ரொம்ப ஈஸியாக செய்கிற பூர்ணம் எப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் துருவல் கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நம்ம நாட்டு சக்கரை வந்து இனிப்புக்காக சேர்த்துருக்கிறேன். துருவன வெல்லம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா ஒரு சூப்பரான ஒரு குவிக்கான இது வந்து பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெல்லம் காய்ச்சி வேர்க்கடலை போட்டு கிளறி அந்த பூர்ணம் செய்ய வரலன்னா கூட ஈஸியாக செய்யக்கூடிய இந்த தேங்காய் பூர்ணம் செஞ்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இப்போ நான் 2 வகையான இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சுருக்கிறேன். ஒன்று தேங்காய் பூர்ணம், இன்னொன்று பார்த்திங்கன்னா வேர்க்கடலை எள்ளெல்லாம் போட்டு ரொம்பவே 2 கொழுக்கட்டையுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவைன்னா நம்ம தாளித்து கார கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டைலாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் படைச்சு நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். பிள்ளையாருக்கு நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை படைச்சு விநாயகர் சதுர்த்தி வழிபாடு ரொம்ப எளிமையாக மனசுக்கு திருப்தியாக முடிஞ்சதுங்க. எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லார் மாதிரியும் எல்லாம் செஞ்சு வழிபட முடியலையேன்னு வருத்தப்படாமல் நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சு நம்ம திருப்திகரமாக வழிபாடு பண்ணலாம். எளிமையாக வழிபாடு பண்ணாவே நம்மளுக்கு அதை ஏற்றுக்கிட்டு கடவுள் வரம் தருவாங்க. ஒவ்வொரு பதிவிலுமே பார்த்திங்கன்னா நான் எளிமையாக வழிபாடு பண்ணேன் அப்படின்றத பதிவு பண்ணியிருப்பேன். ஏன்னா கடவுள்கிட்ட நம்ம ஆடம்பரத்தை காட்டக்கூடாது. நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறக்க பண்ணுறது வேற, அடுத்தவங்க பார்வைக்காக நம்ம பண்ணுறது வேறங்க. எப்படி வழிபாடு செஞ்சாலும் நம்ம முழு மனசோட வழிபடுறது தான் ரொம்ப முக்கியம். கொழுக்கட்டையும் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு.
இன்றைக்கி ஷேர் பண்ண எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.